வணக்கம் நண்பர்களே, Little Galaxy Talesக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று ஒரு கியூட் குட்டி கதை பார்ப்போமா?
ஒரு பெரிய காடில் அர்ஜுனன் எனும் ஒரு வலிமையான யானை இருந்தது. அது ரொம்ப அழகா வலிமையா இருந்தது. இதனால் எல்லா விலங்குகளும் அதை பார்த்து மரியாதையா நடந்துக்கறாங்க. நாள்கள் கடந்து அர்ஜுனனுக்கு அகங்காரம் வந்தது. இந்த காட்டுல என் பேருக்கு பயப்படாத உயிரே இல்ல, நான் தான் அரசன் அப்படின்னு அவன் பெருமை பேச ஆரம்பிச்சான். ஒரு நாள் அர்ஜுனன் பாதையில் நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு சிறிய நண்டு பாதையில இருந்துச்சு. யானை கோபத்தோட அடடா இவானே கோபத்தோட அடடா இவ்வளவு சிறிய உயிரு என் பாதைய பாதிக்குதுன்னு சொல்லி அத பிசுங்கி பண்ற முயற்சி பண்ணுச்சு. ஆனா அந்த நண்டு அதனோட கூரிய நக்கில துள்ளி யானையின் மொட்டுப்பாதத்துக்கு பிசுங்கி சுத்தம் பண்ணிருச்சு. அர்ஜுனன் வலியோட கதறுச்சு, அம்மா, சின்ன உயிரினால நான் இப்படிதான் வீழுவேன்னு நினைச்சே இல்ல. அந்த நண்டு சொன்னது, வலிமை மட்டும் போதாது, கருணையும் பணிவும் வேண்டும். அந்த நாள் முதல் அர்ஜுனன் மிகவும் பணிவுடன் வாழ ஆரம்பிச்சான். கதையின் நீதி: அகங்காரம் உயர்வுக்கு வழியல்ல, அதுதான் வீழ்ச்சிக்கு காரணம். பணிவு, கருணை, மரியாதை, இதுவே உண்மையான வலிமை.
இந்த குட்டி கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, Subscribe பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.